தான் பேர் காளீஸ்வரன், அப்பா பேர் குப்பான். உங்கள் ஐயா பேர் என்னன்னு கேட்பாங்க. அப்போ நான் படிக்கிற காலத்தில் ஆண்டி குடும்பன். இந்த குடும்பன் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு அப்படியே ஒரு உறுத்தல் மாதிரி இருக்கும். உங்கள் பாட்டன் பேர் என்னன்னு கேட்பாங்க, தொத்த குடும்பன். ஆனால் இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த குடும்பன்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் டெல்லி ஏரியாவில் குடும்பம்னா ஒரு பெரிய ஒரு ஒரு இதாக இருக்குது. நம்ம சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்காங்க, நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. உண்மையாக எனக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் லேட்டாக தாமதம் ஆயிடுது. ஐயா மலக்கன் ஐயாவை நான் ஒரு ஏழு எட்டு வருடத்துக்கு முன்னாடி நான் அந்த யூனியன் ஆஃபீஸ் அந்த அந்த மெயின் ரோடு சந்திப்பில் நான் சந்தித்தேன். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது இவ்வளோ வரைக்கும் வேரூன்றி பெரிய அளவில் ஒரு பயன் பலன் அளிக்கிற அளவுக்கு உண்மையாகவே உங்களுக்கு வாழ் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அமைப்பு வந்து இன்னைக்கு தேவேந்திரன்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் பெருசாக தெரியும். டெல்லி பகுதியில் தேவேந்திரனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வா வாய்ப்பு நம்மளுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அப்படியே காலரை தூக்கி விடுற மாதிரி தான் இருக்குது. அங்கே உண்மையாகவே எனக்கு வந்து ஜாதின்றது வந்து பெரிய தடை. இந்த பள்ளன் அப்படின்ற வார்த்தையில் அந்த தடைகள்லாம் வந்து நிறைய உடைச்சிருக்கோம், உடைச்சி இன்னும் உடைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். அது ஒரு விஷயம். படிக்கிற காலத்தில் கூட கல்லூரியில் ஒரு தேர்தலில் போட்டிட்டேன். நம்மளை வந்து விடமாட்டான்ட்டான், போராடினேன், ஜெயிச்சிட்டேன். அடுத்து தம்பி சொன்னாப்புல, தம்பி என்னுடைய ஆறு தம்பி கிட்டத்தட்ட படிக்கிற காலத்துலேருந்து தம்பி தெரியும். அதுக்கப்புறம் தம்பியோட சேர்ந்து நம்ம தனபாலன் சொல்லிட்டு தம்பியோடைய நண்பர், என்னுடைய மைத்துனர், அவனை எலெக்ஷனில் கொண்டு வர்றதுக்கு பார்த்தோம். பயங்கர போட்டி, ஆறு பேர் ஃபுல்லாக இறங்கி இருந்து அவனை ஜெயிக்க வச்சோம். எல்லாமே போராட்டம் தான். போராட்டம் இல்லைன்னா வாழ்க்கை எதுவுமே இல்லை. இந்த இந்த தேவேந்திரன்ற வார்த்தையை ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு சமீபத்தில் நான் வந்து ஒரு ஒரு ஆறு மாநிலத்துக்கு ஒரு பொறுப்பாளராக நான் வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்கேன். இனி வெளியில் யாருக்கும் தெரியாது. அந்த அந்த விஷயங்கள் நான் விரைவில் நான் உங்கள்கிட்ட வந்து முறைப்படி பதவி ஏற்றோன்னு நான் அறிவிக்கிறேன். ஏற்கனவே ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் மெம்பராக இருக்கேன். அதுவே யாருக்கும் நான் இது வரைக்கும் நான் ஷேர் பண்ணிக்கல. ஏன்னா எல்லாமே ஒரு சின்ன ஒரு படி ஏறுறதுனாலே நம்மளுக்கு ஒரு பெரிய போராட்டமாக தான் இருக்குது. அது சில நேரங்களில் நம்மவர்களே சில தடையாக இருக்கிறது நான் வந்து உணர்ந்தேன். சில இடங்கள்ல பார்த்துருக்கேன், சில இது நடக்குது. சரி, அது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தான். இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயம் முன்னேறணும், அது கல்வி முக்கியமாக இருக்குது. அந்த கல்வி பணி நான் செஞ்சுட்டேன், இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சில நண்பர்களுக்கு தெரியும், இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேரை படிக்க வச்சிருக்கேன். ஒரு ரெண்டாயிரம் பேரை பிஎட் இன்னைக்கு தம்பிக்கு தெரியும், இந்த பகுதியிலையும் சரி, பணம் இருக்குதோ இல்லையோ படிக்கணும்னு ஆசைப்பட்டா போதும் சேர்த்து விட்றேன். ஒரு காலேஜ் நடத்துகிறப்ப ஒரு ரெண்டாயிரம் பேரை பிஎட் படிக்க வச்சிருக்கேன், ஒரு நூற்றம்பது பேரை டாக்டர் ஆக்கியிருக்கேன். அந்த பெருமை எனக்கு, அந்த சந்தோஷம் எனக்கு இருக்குது. இது வந்து தொடரணும். இன்னைக்கு வந்து அழகப்பா யூனிவர்சிட்டிலேயே தொலைதூர கல்வி நடந்துட்டு இருக்குது. அதுலேயும் இப்போ நானூறு பிள்ளைகளுக்கு மேலே படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பணி கல்வி பணி அது பாட்டு போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நானும் ஊரை விட்டு இன்னைக்கு வந்து டெல்லியில் போய் அங்கே இருந்து இந்த பணி வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றனால கிட்டத்தட்ட இந்தியா முழுமைக்கும் நம்ம மகளிருக்கு வந்து சானிட்டரி நாப்கின்னு சொல்லுவோம், அதை வந்து இலவசமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பீகார், ஜார்க்கண்ட், டெல்லி, இப்போ தூத்துக்குடிக்கு, திருநெல்வேலிக்கு இப்போ தான் வந்து இன்னைக்கு இதில் சென்னையில் வந்து இறங்கிருச்சு. நான் முந்தா நாளை ஏற்றி விட்டுட்டு தான் நான் கிளம்புனேன். நான் நம்ம பகுதி மக்களுக்கு, நம்ம உறவுகளுக்கு நம்ம செய்யணும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்ட்டு அது வந்து ஏறிட்டு இன்னைக்கு சென்னை வந்து ரீச் ஆயிடுச்சு. இதை வந்து திருப்பி இன்னைக்கு அங்கே கொண்டு போயிட்டு ரெண்டு நாளாக அங்கே போய் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் நம்மளால் என்ன முடியுமோ ஒரு முடி முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம், நம்ம இதை உயர்த்துவோம். சமீபத்தில் ஐயா மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் ஐயா அவங்கள அவங்க வீட்டில் போய் சந்தித்தேன் நான். அகமதாபாத்தில் அவங்க வீட்டில் சந்தித்தப்ப இந்த நம்முடைய பட்டியல் வெளியேற்றம் வந்து மட்டும்தான் பேசினேன். என்னைய பற்றியோ என்னுடைய ட்ரஸ்ட் நடத்துறதை பற்றி எதை பற்றி பேசலை. உங்களுக்கு வந்து நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம். இன்னைக்கு பிஜேபி வந்து கால் ஊண்டி இருக்கு அப்படின்னா அதுக்கு தேவேந்திரன் மட்டும்தான் காரணம். அது எல்லாருக்குமே தெரியும். அது நடுவில் ஊடால அண்ணாமலைஜி வந்திருந்தாங்க, டெல்லி வந்திருந்தாங்க. அவங்கள நான் டெல்லியில் சந்தித்தேன். அமித்ஷாஜிட்ட டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அவங்க பையன்ட்டையும் சொல்லியிருக்கேன், அவங்க பிஏட்ட தெளிவாக சொல்லியாச்சு. வர்ற எலெக்ஷனுக்குள்ளே எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ணி கொடுத்தீங்கன்னா பெரிய ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அது சில நடைமுறைகள் இருக்குது. நம்ம நினைக்கிறது மாதிரி உடனே எடுத்து கொடுக்க வைக்க அதெல்லாம் சில சட்ட நடைமுறைகள்லாம் இருக்குது. அதை நம்ம உணர்ந்துருக்கோம். சில பேர் உணராம கூட உடனே நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம் அப்படி இப்படிலாம் சில நம்ம நண்பர்கள் இளைஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் சில நடைமுறைப்படி தான் நான் சில விஷயங்கள் போக வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக நம்மளுக்கு அதனுடைய பயன் கண்டிப்பாக நம்மளுக்கு விரைவில் கிடைக்கும். அடுத்த மாதம் கூட இருபத்தி ஏழு நினைக்கிறேன், இருபத்தி ஏழு மாண்புமிகு பாரத பிரதமரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்த முறை விரைவில் வந்து நம்ம எல்லாரும் ஒரு யூனிட்டாக சந்திக்கிறது மாதிரி நான் அதை முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதனால் நம்ம அங்கே த தலைமை இடத்துல இருக்கும்போது வாய்ப்புகள் அவ்வளோ வாய்ப்பு இருக்குது. யார் யார் நம்மளை எட்டின்னு சொன்னாங்களோ அவங்க பூரா நம்மளுக்கு வந்து சாதாரணமாக நம்மள்ட்ட வந்து சில அப்பாயின்மெண்ட் கேட்குற சுச்சுவேஷன் நம்மளுக்கு வந்திருக்கு இன்னைக்கு.
அவங்கள பொறுத்த வரைக்கும் பழகிட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா உயிரை கொடுப்பாங்க. அதனால நம்ம இந்த பழக்கத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறணும், நம்ம சமுதாயத்துக்கு பயன்படுத்திக்கிறணும். அந்த இதில் தான் நான் இருக்கிறேன். கண்டிப்பாக இப்போ ஊடால கூட ஒரு கடந்த மாதம் வந்து ஒரு ரெண்டு மூணு ரெக்கமெண்டேஷன் வந்தது. அதில் தம்பி ஒன்று, சாரி தம்பியுடைய இது வேலை மட்டும் முடியலை. அந்த ரெண்டு இதை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்ம ஒரு ரெக்கமெண்டேஷன், ஆனால் பிறருக்கு அடுத்த கடைசி நம்ம உறவுன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிட்டோம்னா அது பார்த்தீங்கன்னா அது வேறவங்களுக்கு ஒரு இது மாதிரி ஆயிடுது. என்ன நம்மளுடைய டயத்தை கெடு இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம பண்ணும்போது நம்ம உறவுகள் பயன்படுஞ்சா நமக்கு சந்தோஷப்படணும். அதனால எதுவும் டெல்லியில் எது வேணும்னாலும் சொல்லுங்க. உங்களுக்கு தம்பி சொன்ன மாதிரி தான் வரணுமா, வேலை தேடணுமா வாங்க. உங்களுக்கு என்ன வரணும், இன்டர்வியூவா, எந்த இன்டர்வியூவா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் சாதாரணமாக நம்ம அங்கே வந்து நம்மளுக்கு சாதாரணம், அவ்வளோதான். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சப்போர்ட் பண்ணுறேன். தங்கணுமா வாங்க, தங்குங்க. பெரிய ஆஃபீஸ் இருக்குது, நம்ம ஆஃபீஸு மூணு பேர் வேலை பார்க்குறாங்க. நம்ம உறவுகள் வரணுமா வந்து தங்குங்க, இருங்க. வேற எதாவது வேலை முடிக்கணும்னா சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் வேற வேற விஷயங்கள் நிறைய தலைவர்கள் பேசுகிறாங்க. நம்ம முடிஞ்ச அளவு இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு நான் அங்கே வந்து நம்ம டெல்லியில் ஒரு யூனிட் மாதிரி நாங்கள் வேற ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஊடால ஒரு தேவேந்திர விழா அங்கே நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்குது. அதில் மோடிஜியோ அல்லது அமித்ஷாஜியோ கூப்பிட்டு வச்சு இங்கே எல்லா பகுதியிலேருந்து நம்ம உறவுகளை கூறுறோம். ஏன்னா அவங்கள இங்கே கூட்டு வர்றது வந்து ஒரு சாதாரண இல்லை. அவங்களுடைய வேலைகள்லாம் நம்மளே சும்மா ஒன்றும் இல்லாதாலே அவ்வளோ பிஸியாக இருக்கிறோம். அப்படின்னும் போது அவங்கெல்லாம் வந்து சந்திக்க கூட முடியலை, அப்படி ஒரு பொசிஷன்லாம் இருக்குது. அதனால் அவங்கள அங்கே நேரம் கேட்டு அங்கேயே நான் ஒரு ஊடால ஆஃப்டர் தி எலெக்ஷனுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டம்தான், முயற்சி பண்ணுவோம். அது நம்ம நண்பர்கள் லீடர்களோட பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா எல்லா பகுதியிலேருந்தும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து நம்ம கலந்துக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடையும் நாங்கள் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு இந்த காளீஸ்வரன் காளையார் கோயில் தான் எனக்கு தான் குலசாமி அதான். கண்டிப்பாக அந்த காளையா காளீஸ்வரர் துணையோட கண்டிப்பாக அது நல்லபடியாக நடக்கும் எதிர்பார்க்குறேன். தேவேந்திரன்ற வார்த்தை வந்து அவ்வளோ ஒரு ஒரு பெரிய ஒரு அந்த பகுதியில் வந்து தேவேந்திரனோலே நாங்கள் எஸ்சின்னா நம்ப மாட்டாங்க. அது ஒன்று மட்டும்தான் நம்மளுக்கு படி. அப்புறம் சொல்லுவாங்க சில பேர் நம்மகிட்டே என்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எஸ்சி ஆகிட்டா அந்த பெனிஃபிட்லாம் போயிருமே அப்படின்னாங்க. அதில் ஒன்றும் போகலை. இப்போ பிசி கிடைக்கிறது எஸ்சி கிடைக்க மாட்டேங்குது. நம்முடைய ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கோட்டாவில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கா நம்மளுக்கு கிடைக்கல. நூற்றி எண்பது மார்க் எடுத்தால் எம்பிசி கிடைக்குது. இப்போ நம்ம மா நம்ம டெவலப் ஆகிட்டோம் எஜுகேஷனில். நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஐயோ நம்மளுக்கு கிடைக்கிற ஸ்காலர்ஷிப் போயிருமே அது போயிரும், அதெல்லாம் எதுவும் போகாது. உங்களுடைய பயன் கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இதை விட வாழ்க்கையில் என்ன சொல்கிறது, அதாவது ஒரு ஸ்டேட்டஸ் அது இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸ்டேட்டஸ் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம எவ்வளவுதான் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அதுக்கு நம்ம கண்டிப்பாக அந்த பட்டியல் வெளியேற்றம் பெரிய அளவில் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
அனைவருக்கும் நன்றி. ஏன்னா எல்லாருடைய பெயர்கள்லாம் எனக்கு தெரியல. சில பேர் ஐயா பேர் மட்டும் தெரியுது, அண்ணன் பேர், அண்ணன் கரூர் பேர் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணா அடிக்கடி நம்ம உறவுகளோட நான் அப்பப்போ டச்சில் இருக்கிறேன். நான் கண்டிப்பா உங்களோட தொடர்ந்து பயணிப்பேன். இத்தருணத்துல நான் வந்து நானும் இப்ப மெம்பர் ஆயிரணும்னு சொல்லிட்டு இத்தருணத்துல நான் உங்களுடைய விஷயத்துல மெம்பர் ஆகிருக்கேன். நன்றி.
நன்றி திரு காளிசாமி சார் அவர்களுக்கு. சிறப்பான ஒரு உரையாற்றினாங்க, முக்கியமான பேச்சு கொடுத்தாங்க. இந்த கூட்டத்திற்கு காரைக்குடியிலிருந்து முனைவர் பாண்டி அவர்களே வந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த அறக்கட்டளை சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன்.